ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசுவின் பிரசன்னம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றும் இருப்பதாக. இயேசுவினுடைய சீடத்துவ வாழ்வை பற்றி கடந்த சில நாட்களாக நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சீடத்துவம் இயேசுவின் அருகில் எவ்வாறு இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்கிறார். என்னையே அவர்கள் பேய் என்று சொன்னார்கள், உங்களை என்ன செய்ய மாட்டார்கள். எந்த வித சீடனும் குருவுக்கு மேலானவன் அல்ல. ஆனால் சாதாரண உலகில் குருவை விட சீடன் அதிகம் படித்தவனாக மாறுகிறான், காலப்போக்கில் ஞானமுள்ளவனாக மாறுகிறான். ஆனால் இயேசுவிடமிருந்து வருகின்ற அந்த சீடத்துவம், அந்த குருத்துவம், அந்த வல்லமை அவர் கடவுளிடமிருந்து வருகிறது. அதற்கு மேல் எந்த ஒரு மனிதனும் மேலே செல்ல முடியாது என்பதுதான். அவர் அதிகாரமுள்ள புதிய போதனையை நமக்கு தருகிறார். அது கடவுளிடமிருந்து வருகிறது. அந்த கிறிஸ்துவை நாம் பின்பற்றி அவருடைய சீடராக நாம் வாழ வேண்டும். கிறிஸ்துவை நாம் பிறர் முன்னால் ஏற்றுக்கொள்கின்ற போது நம்மையும் அவர் ஏற்றுக்கொள்கிறார். நம்முடைய வாழ்வு முறை, சமுதாயத்தில் நாம் வாழ்கின்ற வாழ்க்கை கிறிஸ்துவின் சாட்சியாக வாழ்வதுதான் அவரை நாம் உலகத்திற்கு சாட்சியாக கொடுப்பதாக அர்த்தமாகும். உங்களின் செயலின் பொருட்டு நீங்கள் என் சீடர்கள் என்பதை உலகம் அறிந்து கொள்ளும். நம்முடைய செயலின் பொருட்டு தான் உலகம் இயேசுவை அறிந்து கொள்ள முடியும். இதைதான் புனித பேதுருவினுடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம். அவருடைய பேச்சும் சொல்லும் அவருடைய நடை உடையும் அவர் இயேசுவின் சீடனில்லை என்று சொன்னாலும் மறுதளித்தாலும் இவை அனைத்தும் அவரை காட்டிக் கொடுக்கிறது.
இப்படித்தான் நம்முடைய செயலும் சொல்லும் தொடர்ந்து இயேசுவின் பக்கமாகவே இருக்கின்ற போது நம்முடைய வாழ்வு, நம்முடைய செயல்முறைகள், நாம் பேசுகின்ற வார்த்தைகள் நாமும் இயேசுவின் சீடர்கள் என்பதை காட்டிக் கொடுக்கும். நாம் எப்பொழுதாவது இயேசுவினுடைய சீடனுக்கு உரிய தகுதியை இழந்துவிட்டால் மீண்டும் ஆண்டவரிடம் கேட்க வேண்டும். ஆண்டவரே, நான் இன்று இந்த தகுதியை இழந்துவிட்டேன், மீண்டும் எனக்கு தாருங்கள், எழுந்து நான் உன் பக்கமாக நடப்பேன். ஆண்டவர் தொடர்ந்து அருளை தந்து கொண்டே இருக்கிறார், இடைவிடாது தருகிறார், நீக்கமர தந்து கொண்டே இருக்கிறார். நாம் இயேசுவிடம் கேட்க வேண்டியது விசுவாசத்தோடு அவர் முன் நிற்பதுதான். விசுவாசத்தோடும் பிரமாணிக்கத்தோடும் நிற்கின்ற போது அருளுக்கு மேல் அருளை வாரி வழங்குகிறார். அவருடைய அருள் நிறைய நிரம்பி வழிகிறது. எனவே இயேசுவின் பாதையில் நடக்கின்ற நாம் அவருடைய வார்த்தைகளை நம்முடைய வாழ்வில் ஏற்றுக்கொண்டு நம்முடைய செயலாலும் சொல்லாலும் நம்முடைய சாட்சிய வாழ்வாலும் இயேசுவை உலகிற்கு காட்ட, உலகிற்கு சாட்சியாக நாமும் இருக்க ஒவ்வொரு நாளும் நம்மையே தயார்படுத்துவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தை எம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாய் வாழ்வதுதான் அற்புதமானது, அதிசயமிக்கது. அதற்காகத்தான் அந்த உலகத்தை நாங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறோம். பல நேரங்களில் பலவீனங்களால் நாங்கள் உம்முடைய சாட்சியத்தை உமக்கு எதிர் சாட்சியாக பல நேரங்களில் இருந்து விடுகிறோம். எங்களுடைய பலவீனத்தினால், பாவங்களினால், துர்மாதிரிகளினால் எங்களை மன்னித்தருளும் ஆண்டவரே. நாங்கள் எழுந்து உம்முடைய சீடனாய் வாழவும், உமக்கு எப்பொழுதும் எதிர்மாறியாக நாங்கள் எப்பொழுதும் இல்லாமல் இருக்க உமது இரக்கத்தையும் அருளையும் இடைவிடாது எங்களுக்கு தந்தருளும். உமது இரக்கமும் அருளும் இருக்கின்ற போது எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு ஆற்றல் பிறக்கும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.